Hello friends, welcome to Malar New T N P S C. நம்ம சேனலில் போடுற வீடியோஸ் உங்கள் மொபைலுக்கு வரணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Good morning friends. ஒரு நல்ல வாழ்க்கை வேண்டும் என்று நீங்கள் தீர்க்கமாக முடிவு செய்துவிட்டால் பிரபஞ்சம் நீங்கள் முடிவு செய்த அந்த வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்களை உங்களை நோக்கி நகர்த்த தொடங்கிவிடும். உங்களுக்கு தேவையான நபர்கள் உங்கள் முன் தோன்றுவார்கள். நீங்கள் பட்ட மனக்காயங்கள் குணமுடைய ஆரம்பிக்கும். வெகு நாட்களாக நீங்கள் தட்டி திறக்கப்படாமல் இருந்த கதவுகள் தானாகவே திறக்கும். இதுவெல்லாம் நடக்குமா என்று நீங்கள் ஏங்கிய பல ஆச்சரியங்கள், இதுவெல்லாம் நடக்குமா என்று நீங்கள் ஏங்கிய பல ஆச்சரியங்கள் நீங்களே வியக்கும் அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் நடக்கத் தொடங்கும். ஆனால் நீங்கள் உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும் என்று வெகு தீர்க்கமாக உண்மையாக முடிவெடுக்க வேண்டும். எடுத்த முடிவுகள் நடக்கும் என்று மிக பெரும் நம்பிக்கை வைக்க வேண்டும். பின் அந்த வாழ்க்கையை நோக்கி தினமும் சிறு சிறு முயற்சிகளை செய்து கொண்டே இருங்கள். அற்புதங்கள் நடக்கும், ஆச்சரியங்கள் நிகழும். Wish you all the best நண்பர்களே. வளர்ச்சிக்கு பொறுமை மிக முக்கியம் என்பதை மரங்களிடம் கற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் விரும்பியபடி திசையையும் வேகத்தையும் மாற்றலாம் என்பதை காற்றிடம் கற்றுக்கொள்ளுங்கள். அழகான விஷயங்கள் ஆண்டு முழுவதும் பூப்பதில்லை என்பதை பூக்களிடம் கற்றுக்கொள்ளுங்கள். சூழ்நிலைக்கு தகுந்தவாறு அமைதியாகவும் ஆக்ரோஷமாகவும் மென்மையாகவும் வலுவாகவும் இருக்க முடியும் என்பதை கடலிடம் கற்றுக்கொள்ளுங்கள். மனது மிகவும் கனமாகும் பொழுது சில விஷயங்களை வெளியிடுவதற்கான நேரம் என்பதை மேகங்களிடம் கற்றுக்கொள்ளுங்கள். ஒளியை பார்க்க இருள் அவசியம் என்பதை நட்சத்திரங்களிடம் கற்றுக்கொள்ளுங்கள். உங்களை எவ்வளவு இருள் சூழ்ந்தாலும் மீண்டும் கண்டிப்பாக எழுவீர்கள் என்பதை சூரியனிடம் கற்றுக்கொள்ளுங்கள். Learn from nature, learn from nature. நான் உனக்கு தொந்தரவு என்று எண்ணி நீ என்னிடம் பேசாமலே இருந்தாலும் நான் உனக்கு அடிக்கடி ஃபோனில் அழைப்பதெல்லாம் நான் உனக்காக காத்திருக்கிறேன், உனக்காக நான் இருக்கிறேன் என்பதை உனக்கு நினைவுபடுத்துவதற்கு தானே தவிர நீ என்னிடம் பேசியே ஆக வேண்டும் என்பதற்காக அல்ல. பேசுவதும் பேசாமல் இருப்பதும் உன்னுடைய விருப்பங்கள்தான். அதற்காக உன்னிடம் பேச வேண்டுமென்றே என் விருப்பங்களை குறைத்து கொள்ள முடியாது. அப்படி பேசவே கூடாதென்று நீ முடிவு செய்திருந்தால் என் ஃபோன் நம்பரை பிளாக் லிஸ்டில் போட்டுவிடு. நான் அழைப்பது கூட உனக்கு தெரியாமல் இருந்துவிடுமே. ஒரு சின்ன கவிதை. தனக்குத்தானே சிரித்து கொள்ளும் அந்தி வேளை மனிதனை கண்டு கொஞ்சூண்டு பொறாமை கொண்டால் நீ கொடுத்து வைத்தவன், அரை லூசு என நினைத்தால் உனக்கு மரக்கழண்டு போய் கொண்டிருக்கிறது என்றுதானே அர்த்தம். இது ஒரு குட்டி கவிதை. முற்றும். வெட்ட ஓங்கிய கிளையில் அந்த பூ அழகாக சிரித்தது. அவ்வளவுதான், கவிதை முடிந்தது. இத்தனைக்கு பிறகும் நண்பர்களே, நான் ஒன்று சொல்ல விரும்புகிறேன். இத்தனைக்கு பிறகும் ஒரு கவிதை ஞாபகப்படுத்துது. மணிய மனுஷிய புத்திரனோட ஒரு கவிதை இங்கே நான் ஞாபகப்படுத்தி சொல்கிறேன். இத்தனைக்கு பிறகும் அழாமல் இருந்தோம், அழுகை வராமல் இல்லை. ஒரு வைராக்கியம் உங்கள் முன் அழக்கூடாது என்று.
Okay, thank you thank you for வாட்சிங்.